Hi friends, welcome to Hike with Sivaji. நாம் இன்றைக்கி thandikudi மலை கிராமத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா வத்தலக்குண்டு டு கொடைக்கானல் போகிற வழியில் தான் இருக்குது. வத்தலக்குண்டுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். இன்றைக்கி போயிட்டு அந்த கிராமத்தை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். இப்போ கொடைக்கானல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக கூட்டமாக இருக்கும். அது இல்லாமல் வண்டிகள்லாம் நிறையா வரும். கொஞ்சம் நீங்கள் லோன்லியாக இருக்கணும், அதிகமாக மக்கள் இல்லாமல் ஒரு ஏரியாவுக்கு போகணும், ஒரு ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊர் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஹில்ஸ் மேலே ஏற ஆரம்பித்ததுமே கொஞ்சம் தூரத்துலேயே இந்த மஞ்சளாறு டேம் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த டேம் வியூ பார்த்துக்கிட்டே நம்ம கொஞ்சம் தூரம் அப்படியே ட்ராவல் பண்ணலாம். இந்த டம் டம் பாறை வியூ பாயிண்ட் வந்து பத்து ரூபா என்ட்ரி சார்ஜ் வாங்குறாங்க. படிலாம் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. மேலே வரும்போது பார்த்து ஏறி வரணும். வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த ஒரு மரம் மட்டும் இடையில மறைச்சிருச்சு. அப்படி இல்லைன்னா மஞ்சளாறு டேம் வந்து நல்லா தெரியும். மேலேருந்து ஒரு அருவி வருது. செம்மையாக இருக்குது வியூ பார்க்குறதுக்கு. நம்ம கொடைக்கானல் ரூட்டில் போயிட்டு இருக்கும்போது பண்ணைக்காடு பிரிவு வரும். அதுலேருந்து ரைட் எடுத்து உள்ளே வரணும். ரோடெல்லாம் நல்லா இருக்குது இது வரைக்கும். இங்கேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருது thandikudi. பண்ணைக்காடு, அதுக்கப்புறம் தான் thandikudi வரும் போல். வர்ற வழியிலேயே ஊத்துன்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அங்கேயே அப்படியே டீ குடிச்சிட்டு பிஸ்கட் சாப்பிட்டு கிளம்பிட்டேன். காலையில் மதுரையிலேருந்து கிளம்புனேன். சீக்கிரம் வந்துடலாம்னு நினச்சிட்டு வந்தேன். அப்படியே ஜாலியாக நின்று நின்று அங்கே வியூ பாயிண்ட்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கேன். பண்ணைக்காடு தாண்டி வந்துட்டோம். இங்கே வியூ சூப்பராக இருந்துச்சு. சரி கொஞ்சம் நேரம் இங்கே நின்று பார்த்துட்டு போகலாமே நின்ட்டேன். பண்ணைக்காடு வரைக்கும் ரோடு வந்து சூப்பராக இருக்குது. சூப்பரான என்ன கொஞ்சம் பெரிய ரோடாக இருக்குது. பண்ணைக்காடு தாண்டினோன்னுமே கொஞ்சம் ரோடு சின்னதாயிருச்சு. இதுக்கு முன்னாடி நான் வந்து thandikudi க்கு வந்து கடம்பன் படத்தில் அசிஸ்டன்ட் கேமராமேனாக ஒர்க் பண்ணேன். அப்போ வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன் அப்போ வந்தது. thandikudi ஊருக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். இன்றைக்கி வந்து இங்கே திருவிழா போல் பாட்டெலாம் போட்டுட்ருக்காங்க. உள்ளே போயிட்டு வந்தேன். மக்கள்லாம் நிறையா பேர் வந்திருக்காங்க. ஃபால்ஸ் மேலே போகலான்னு பார்த்தா இன்றைக்கி திருவிழாவில் இருக்கிறதுனால யாரும் மேலே போக மாட்டாங்களாம். நல்ல பெரிய ஊராக தான் இருக்குது. இங்கேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது. நம்ம வந்து தேவையான பொருள் எல்லாமே வாங்கிக்கலாம். கடைகளுமே இங்கே நிறையா இருக்குது. நீங்கள் ஒன் டே வந்து இங்கே தங்கிட்டு போகணும் அந்த மாதிரினா கூட பிளான் பண்ணி வரலாம். இங்கே ஸ்டே எல்லாமே நிறையா வந்து ப்ரைவேட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதிகமாக காப்பி செடி இருக்குது, ஏலக்காய் இருக்குது, அது இல்லாமல் வாழைத்தோப்பு இருக்குது. இதான் இங்கே வந்து விவசாயமாக சீசனில் வந்து பீன்ஸு, அவரைக்காய் அந்த இதுவுமே வந்து இங்கே விவசாயம் பண்ணுவாங்களாம். இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மிஸ்ட்டு வர ஆரம்பிக்குது. இங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி மிஸ்ட்டு வந்தோம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்ப.
ஊருக்குள்ளே சுற்றி பார்த்துட்டு அப்படியே பாலமுருகன் கோயில் போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தேன். வர்ற வழியில தான் இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஆதி மனிதர்களோட வீடு இருக்குது. அதை அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே அடுத்து முருகன் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. கோவில் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கி உள்ளூரில் திருவிழா நடக்கிறதுனால கோவில் வந்து சீக்கிரம் அடைச்சிட்டாங்க. ஃபைவ் மினிட்ஸ் லேட்டாக வந்திருந்தோம்னா நம்ம கோயிலுக்குள்ளே போயிருக்க முடியாது. இப்போ அந்த லாக் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. கரெக்டாக உள்ளே வந்துட்டு அப்படியே போய் டக்கு டக்குன்னு சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். உள்ளே சூப்பராக இருக்குது கோயில். ரெஸ்ட் ரூமு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்குமா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க.